தூத்துக்குடி மண்ணின் மைந்தன் என்று சொல்லிக்கொண்டு சென்னையிலிருந்து அரசியல் செய்து கொண்டிருக்கும் திரு ஜோயல் அவர்களே, நீங்கள் வாரிசு அரசியலை எதிர்ப்பதற்காகத்தான் திரு வைகோ அவர்களுடன் மதிமுகவில் பயணித்தீர்கள். ஆனால் உங்கள் தலைவர் தனது கட்சியை திமுகவில் அடமானம் வைப்பதற்கு முன்பு முந்திக் கொண்டு நீங்கள் போய் திமுகவில் அடமானம் ஆகி கொண்டீர்கள். ஆனால் நீங்கள் இப்பொழுது தூத்துக்குடி மண்ணிற்காக குரல் கொடுக்கிறேன் என்று சொல்வது ஒரு வியந்தையாக இருக்கிறது. உங்கள் திராவிட மாடல் அரசில் தூத்துக்குடி மாவட்டம் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறது என்று பாருங்கள். முதலில் ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டு பழுதாகி இருக்கிறது. ஏரல் பாலம் வெள்ளத்தில் பழுதடைந்த போது நீங்கள் எங்கே போனீர்கள் என்றே தெரியவில்லை. முக்காணி பாலம் இன்று வரை சரி செய்யப்படவில்லை. இதற்கெல்லாம் குரல் கொடுக்காமல் நீங்கள் இன்று நான் மண்ணின் மைந்தன், என் மண்ணிற்காக குரல் கொடுக்கிறேன் என்று பேச வந்திருக்கிறீர்கள். தூத்துக்குடியில் திமுகவின் வாரிசு அரசியலை தாக்குப்பிடிக்க முடியாமல் நீங்கள் சென்னையில் பதுங்கியிருக்கிறீர்கள். முதலில் நீங்கள் தூத்துக்குடியில் உங்கள் கட்சி கூட்டத்தை நீங்கள் நடத்த முடியுமா என்று பாருங்கள். அரசியலில் உங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்கு எங்களுடைய தலைவரை விமர்சிப்பதை இத்தோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் தக்க பதிலடி கிடைக்கும்.